உம்மு ஹராம் பின் மில்ஹான் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியதாவது: ஒரு நாள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களின் வீட்டிற்கு வந்து நண்பகல் ஓய்வெடுத்தார்கள். உறக்கத்திலிருந்து சிரித்தபடியே விழித்துக் கொண்டார்கள். அப்போது நான், அல்லாஹுவின் தூதரே, என் தாயும் தந்தையும் தங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், தாங்கள் ஏன் சிரிக்கின்றீர்கள் என்று கேட்டேன். என் சமுதாயத்தில் ஒரு கூட்டத்தினர் அரசர்கள் கட்டில்களில் அமர்ந்திருப்பதைப் போல் கடல் பயணம் செய்வதை கனவில் கண்டேன். அதனால் தான் சிரித்தேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். அப்போது நான், அல்லாஹுவின் தூதரே, அவர்களுள் ஒருத்தியாக என்னையும் ஆக்கும்படி அல்லாஹுவிடம் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கூறினேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அவர்களுள் ஒருவர்தாம் என்று கூறினார்கள். பிறகு மீண்டும் உறங்கி சிரித்தபடியே விழித்தெழுந்தார்கள். அப்போது நான் அவர்களிடம் அது குறித்து விசாரித்தேன். அதற்கு அவர்கள் முன்பு கூறியதைப் போலவே கூறினார்கள். அப்போது நான், அல்லாஹுவின் தூதரே, என்னையும் அவர்களுள் ஒருத்தியாக ஆக்கும்படி அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று கூற, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் புனித போருக்கு பயணம் செய்யும் முதல் படை குழுவினருள் ஒருவராவீர்கள் என்று கூறினார்கள். பிறகு உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மணந்து கொண்டார்கள். பிறகு அவர்களை தம்முடன் அழைத்து கொண்டு கடல் பயணம் செய்து புனித போருக்கு சென்றார்கள். திரும்பி வரும்போது உம்மு ஹராம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஏறி அமர்வதற்காக வாகனமான கோவேரி கழுதை ஒன்று அருகில் கொண்டு வரப்பட்டது. அப்போது அவர்கள் அதிலிருந்து தவறி கீழே விழுந்து அவர்களுடைய கழுத்து முறிந்துவிட்டது. அதனால் அவர்கள் இறந்து விட்டார்கள். இதை அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சுனன் நசாயி 3121.